السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى: وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها إن الله كان على كل شيء حسيبا. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய இந்த இனிய திக்ர் மஜ்லிஸினுடைய தலைவர் மௌலானா அவர்களே மற்றும் உலமா பெருமக்களே, சகோதர சகோதரிகளே, நாமெல்லாம் அல்லாஹ்வை திக்ர் செய்து ஸலவாத் ஓதி கடைசியாக எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நாற்பெரும் கலீஃபா பெருமக்களுக்கும் சலாம் சொன்னோம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
யா நபி சலாம் அலைக்கும் என்று, யா சித்தீக் சலாம் அலைக்கும் என்று சலாம் சொல்லி நம்முடைய மஜ்லிஸை முடித்தோம். நமது காரைக்கால் மௌலானா ஹாஷிம் மௌலானா அவர்கள் தென்றல் நறுமணம் வீசும் என்ற பாட்டை படித்து எங்கள் நபியே சலாம், பொங்கும் நபியே சலாம், எங்கள் அங்கத்திலிருந்து வருகின்ற சலாம் என்று அருமையாக படித்து முடித்தார்கள். இப்போ அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய மார்க்கத்திலே இறைவன் திருக்குர்ஆன் வாயிலாக சொல்லி இருக்கின்ற ஒரு முக்கியமான செயல் என்னவென்றால், ஒருவருக்கொருவர் சலாம் சொல்லிக் கொள்வது. சலாம் சொல்லிக் கொள்வதிலே மிகப்பெரிய பரக்கத்து இருக்கிறது, அருள் இருக்கிறது. இந்த சலாமுக்கு எந்த அளவுக்கு பவர் இருக்கிறது என்றால், நாம் உயிரோடு இருக்கிறோம், உயிரோடு இருக்கின்ற மற்ற முஸ்லிம்களுக்கும் நமக்கும் இந்த சலாம் அன்பை ஏற்படுத்துகிறது, பாசத்தை ஏற்படுத்துகிறது. வீட்டுக்குள்ளே நாம் நுழையும் போது மனைவி மக்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு சலாம் சொல்லிக்கொண்டு நுழையும் போது அவர்களுக்கும் நமக்கும் அன்பு ஏற்படுகிறது, வீட்டிலே பரக்கத்து ஏற்படுகிறது, முசீபத்து ஏற்படுகிறது. இதன்றி இந்த சலாம் இருக்கிறதே
முசீபத்து நீங்குகிறது.
முசீபத்து நீங்குகிறது, பரக்கத்து ஏற்படுத்துகிறது. அப்போ முசீபத்தை நீக்க வல்ல மாபெரும் சலாம் இந்த சலாம். இப்போ உயிரோடு இருப்பவர்களுக்கும் நமக்கும் இந்த சலாம் எப்படி ஒரு அன்பை ஏற்படுத்துகிறதோ, தொடர்பை ஏற்படுத்துகிறதோ, அதுபோல நம்மை விட்டு மறைந்து விட்ட மர்ஹூம்கள் வஃபாத்தானவர்களுக்கும் நமக்கும் இந்த சலாம் ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறது. அதனால்தான் யா நபி சலாம் அலைக்கும் சலாம் சொன்னோம். இந்த சலாம் நாம் இந்த நாகூர் ஷரீஃபிலிருந்து சொல்கின்ற சலாம் மதீனாவிற்கு கேட்கும். எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு பதில் சொல்லுவாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இது குர்ஆன் ஆயத்து. ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஒய்தா ஹய்யத்து தஹிய்யத்தன் ஃபஹய்யு பிஅஹ்சன மின்ஹா. உங்களுக்கு ஒருவர் சலாம் சொன்னால் அதை விட சிறந்த வாசகத்தை கொண்டு பதில் சொல்லுங்கள், அல்லது குறைந்தபட்சம் அவர் சொன்ன வார்த்தையையே திருப்பி விடுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்போ பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் சலாம் சொல்லும்போது அவங்க என்ன சும்மாவா இருப்பாங்க?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பதில் நிச்சயமாக சொல்வார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அந்த துவா நமக்கு கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். அது மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய துவா, குலஃபாக்களுடைய துவா, வலிமார்களுடைய துவா பூரா இந்த சலாமிலே கிடைக்கிறது. வஃபாத்தாகிவிட்ட நம்முடைய உறவினர்கள், பெற்றோர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுடைய கபருக்கு போய் நாம் தியாரத் செய்து அவர்களுக்கு சலாம் சொல்லும்போது அவர்களுக்கும் நமக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படுகிறது. ஏன்னா பதில் சொல்ல முடியாதவர்களுக்கு சலாம் சொல்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. உதாரணமாக ஒருத்தர் தூங்குறாரு, அவருக்கு போய் சலாம் சொல்லலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் பதில் சொல்ல முடியாது. ஒருத்தர் தொழுகிறாரு, ஒருத்தர் பாங்கு சொல்றாரு, ஒருத்தர் காம சொல்றாரு, ஒருத்தர் பயான் பண்றாரு, ஒருத்தர் குத்துபா ஓதுறாரு, ஒருத்தர் சாப்பாட்டை வாயில வச்சுட்டு இருக்கிறாரு. இவர்களுக்கெல்லாம் சலாம் சொல்லக்கூடாது. ஏன் சலாம் சொல்லக்கூடாதுன்னா அவங்க உடனடியாக பதில் சொல்ல முடியாது. சலாம் சொல்றது சுன்னத்து, உடனே பதில் சொல்றது பரதாச்சு, சரிங்களா? அப்ப இறந்து போனவர்களுக்கு நாம் சலாம் சொல்றோம்னு சொன்னா கபூர்ல இருந்து அவங்க என்ன செய்யறாங்க, பதில் நமக்கு நிச்சயமாக சொல்றாங்க. அப்ப யாரு பதில் சொல்ல முடியுமோ அவங்களுக்கு சலாம் சொல்றதுதான் மார்க்கம் நமக்கு ஏவி இருக்கிறது. அப்போ வஃபாத் ஆகிவிட்ட அந்த மையத்துகளுக்கு கபிர்ஸ்தான்ல போய் அவங்க 10 வருஷமோ 100 வருஷமோ 1000 வருஷமோ எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, அவங்க ஆனாலும் சரி, நாம சலாம் சொல்லும்போது அவங்க பதில் சொல்றாங்க. உடம்பு அங்க இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, நபிமார்கள் அவுலியாக்கள் உடம்பெல்லாம் அங்கே இருக்கும். பொதுமக்கள் சாலிகங்களுடைய சில உடம்புகள் இருக்கும், சில பொதுமக்களுடைய உடம்பு அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்தபடி இல்லாமல் போகும். ஆனால் அவங்களுடைய ரூஹு என்றென்றும் இருக்கிறது, அது நிச்சயமாக பதில் சொல்லும். அப்போ பதில் சொல்லக்கூடியவர்களுக்கு தான் சலாம் சொல்றது மார்க்கத்தில் இருக்கிறது. அப்போ இந்த சலாம் உயிரோடு இருக்கின்றவர்களுக்கும் உயிர் இல்லாமல் போன நம்முடைய மூத்தாக்களுக்கும் நமக்கு ஒரு தொடர்பை இந்த சலாம் ஏற்படுத்துகிறது. சலாத்திற்கு அவ்வளவு பெரிய பதிலை அல்லாஹ் வச்சிருக்கிறான். இது போன்ற இந்த காரியம் வேறு எந்த மதத்திலையும் கிடையாது. அடுத்த மதத்துக்காரங்க என்ன செய்வாங்க, குட் மார்னிங் சொல்லுவாங்க, குட் ஈவினிங் சொல்லுவாங்க, குட் ஆஃப்டர்நூன் சொல்லுவாங்க, அல்லது வேற ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் அது நேரத்துக்கு தோணி மாற்றணும். காலையில் குட் மார்னிங், சாயந்தரம் குட் ஈவினிங்னு. இது அப்படி இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும், அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் ரஹ்மத்து உங்கள் மீது என்றென்றும் உலவட்டுமாக. நீங்கள் துன்யாவில் இருக்கும் போதும் சக்கராத் ஆளிலும் கபரிலும் மாஷர் மைதானத்திலும் எப்போதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து உங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு அர்த்தம். குர்ஆன்ல அல்லாஹ் மலக்குகளை வச்சு நமக்கு சலாம் சொல்றதா இறைவன் சொல்றான். மலக்குகள் பாவமற்றவர்கள், லா யஅஸூனல்லாஹ மா அமரஹும், அவங்க பொய் பேசாதவர்கள். அவர்கள் நமக்கு சலாம் சொல்லி துவா செய்யும் போது அந்த துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகுவதற்கு முன்பு அல்லாஹ் சொன்னா, நபியே நாயகமே, நீங்க வஃபாத்தானா இந்த உம்மத்து அல்லாஹ் கைவிடப்படும் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள். மலக்குகளை அனுப்பி நான் சலாம் சொல்ல வைப்பேன். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாம் ஹி ஹத்தா மத்லல் ஃபஜ்ர். புனிதமான மாதத்தில், ரமதான் மாதத்தில் புனிதமான இரவிலே மக்ரிபிலிருந்து காலை சுபுஹ் வரை இந்த உம்மத்துமார்களுக்கு சலாம் சொல்வதற்காக என்ன தொலையாத மலக்குகளை நான் பூமிக்கு அனுப்பி வைப்பேன். ஒரு ரூஹ் சேர்ந்து ஜிப்ரீலும் வருவார், ரூஹுல் குதுஸ் ஜிப்ரீல். இன்னொரு வழக்க ரூஹுன்னா ஈசா நபி.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க? வர்றாங்க, வந்து இந்த உம்மத்து மக்களுக்கு சலாம் சொல்றாங்க. அப்போ அந்த கோடிக்கணக்கான மலக்குகள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அருமை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம்லாம் நமக்கு சலாம் சொல்லும்போது அது எவ்வளவு பெரிய ஒரு துவா. இது அன்றி நாமெல்லாம் வஃபாத் ஆகும்போது மலக்குகளும் அப்பவும் சலாம் சொல்றாங்க. அல்லதீன தத்தவஃபாஹும் மலாயிகத்து தய்யிபீன யகூலூன சலாமுன் அலைக்கும் சலாமுன் அலைக்கும் அலைக்கும் உதுகுலுல் ஜன்னத்து பிமா குன்தும் தஅமலூன். மலக்குகள் மூமின்களுடைய ரூஹை கைப்பற்றும் போது அவங்க என்ன செய்றாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லி உதுகுலுல் ஜன்னத்தை பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் துன்யாவிலே செய்த நல்ல அமல்கள் காரணமாக சொர்க்கத்திற்கு இதோ நுழையுங்கள் நுழையுங்கள் என்று சொல்லிக்கொண்டே ரூஹை சலாம் சொல்லிக்கொண்டு வாங்குகிறார்களாம். பொதுவாக ரூஹ் வெளியேறும்போது கஷ்டமா இருக்கும். நீங்கள் சொர்க்கவாதி, சொர்க்கத்திற்கு நுழையுங்கள் என்று சொல்லும் போது மனிதனுக்கு சந்தோஷம் ஏற்படும். அந்த சந்தோஷத்துல கஷ்டம் தெரியாது. இதுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. அதே நேரத்துல பல பெரியார்கள் ரசூலுல்லாவை பார்ப்பாங்க, ரூஹு வாங்கும்போது வலிமார்களை பார்ப்பாங்க. அந்த காட்சியை பார்த்து அப்படியே மயங்கி நிற்கும் போது ரூஹு வெளியே போகிறவனுடைய கஷ்டமே என்ன செய்யாது, தெரியாது. அப்ப சலாத்திற்கு தனி சிறப்பு உண்டு. அல்லாஹ் கூட சொர்க்கத்துல நமக்கு சலாம் சொல்லுவானா? எப்படி? சலாமுன் கௌலம் ரப்புர் ரஹீம், யாசின் சூறாவில அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் சலாம் சொல்லுவான். சலாம் என்பது துவா. ஆனா அல்லாஹ் சொல்ற சலாம் துவா கிடையாது. ஏன்னா அல்லாஹ் யாருக்கும் துவா செய்ய போறது இல்லை, கேட்டீங்களா? அப்ப சலாம் என்பது சொர்க்கவாதிகளை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக அல்லாஹ் சலாம் சொல்றான். அந்த நேரத்துல சொர்க்கவாதிகளாக நாம் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை பார்த்து அப்படியே சொக்கி மயங்கி போயிருப்போம். கேட்டீங்களா? உலகத்தை விட்டு போய் சொர்க்கத்தை பாலே மயங்கி பார்த்தாலும் மயங்கிடுவோம். இவ்வளவு பெரிய பாக்கியமான. அதை விட அல்லாஹ்வை பார்த்தா இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் அதிகமா வருமா? கேட்டீங்களா? அப்போ சலாத்திற்கு இவ்வளவு பெரிய சிறப்பு உண்டு. அது மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த உடனே கொஞ்ச நேரத்துல சொன்னாங்க, வஸ்ஸலாம் அலைய யௌம உலித்து வயௌம அமூத்து வயௌம உபாசு ஹய்யா. அல்லாஹ்வுடைய சலாம் நான் பிறக்கும் போதும் உண்டு, இன்ஷா அல்லாஹ் நான் இறக்கும் போதும் உண்டு, கியாம நாள்ல நான் எழுப்பப்படும் போதும் எனக்கு உண்டு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இது இருந்து என்ன தெரிகிறது? ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு இல்முல் கைப் இருக்குதுன்னு தெரியுது. ஏன்னா நான் பிறக்கும் போது உண்டுங்கிறாங்க, இறக்கும் போதும் சலாத்தோடு தான் அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம் உண்டு. அப்ப இறக்கும் போதும் நான் ஈமானோடு தான் போவேன், கியாம நாள்ல எழும்போதும் ஈமானோடு தான் எழுப்பேன். அப்ப கியாம நாள் எப்ப வரப்போகுது? பல ஆயிரம் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால ஈசா நபி காலத்திலிருந்து வரப்போகுது. அப்ப நடக்கிறதை இப்பவுமே சொல்லி காட்டினதா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அங்க சலாம்ங்கிற வார்த்தையை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்னொரு விஷயம், சலாம் சொல்வது சுன்னத்து, பரது சொல்வது பதில் சொல்வது பரது. சில சமயத்துல பரதை விட சுன்னத்துக்கு தான் அதிகமா நன்மை கிடைக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்னு ஒருத்தருக்கு நாம சலாம் சொன்னா 90 நன்மை கிடைக்குதான். வாலைக்கும் சலாம் பதில் சொன்னா 10 நன்மை கிடைக்குது. ஏன்னா அவரை பரதை செய்வதற்கு தூண்டி விட்டவர் இவர் தான். உதாரணமாக தொழுகையினுடைய நேரம் வந்துட்டா ஜும்மா நேரம், அசர் நேரம், மகரிப் டைம் வந்துருச்சா ஒது செய்யறது வருது கேட்டீங்களா? ஆனா நேரம் அதை முந்தையே ஒது செஞ்சா சுன்னத்து. இப்ப எதுக்கு சவாபு அதிகம்? பரந்தும் கிடைக்குது, சுன்னத்தும் கிடைக்குது. இது அதிகமான சவாபு. ஒருத்தருக்கு கடன் கொடுக்கணும், நம்ம ஜனவரி 1ஆம் தேதி தர்றேன்னா 1ஆம் தேதி கொடுக்கறது வாஜிபு. அதுக்கு முந்தையே கொண்டு கொடுத்தா சுன்னத்து. இப்ப சவாபு அதிகமாக தானே கிடைக்குது. அப்ப சலாத்திற்கு பதில் சொல்வதை விட சலாம் சொல்வதற்கு அதிகமான சிறப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம மார்க்கம் இந்த சலாத்தை ஒரு புனிதமானதாக ஆக்கி வச்சிருக்கிறது. சரி, சலாம் யாருக்கு சொல்லணும் யாருக்கு சொல்லக்கூடாது அதுவும் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கொள்கை கெட்டவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யாதீர்கள், சலாம் சொல்லாதீர்கள். ஒலா துசல்லிமோகும் ஒலா துனாக்கிஹோகும் ஒலா துஆக்கிலோகும் ஒலா துஷாரிபோகும். வழிகட்டவர்கள், கொள்கை கெட்டவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யாதீர்கள், சலாம் சொல்லாதீர்கள். அவர்கள் ஒயின் மரதோ ஒலா தஷாதூகும், நோயுற்றால் அவர்களை விசாரிக்காதீர்கள், அவங்களோடு சேர்ந்து சாப்பிடாதீங்க, அவங்களோடு சேர்ந்து குடிக்காதீங்கன்னா ஹதீஸ் இருக்கு. கொள்கை கெட்டவர்கள். இப்போ வழிகட்ட கூட்டம் சில கூட்டம் துன்யாவில் இருக்குது. இப்போ தௌஹீத் ஜமாத்து, தப்லீக் ஜமாத்தெல்லாம் இவங்கெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன், ரவாஹுல் புகாரி. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத் செய்றாங்க. இஸ்லாத்துல இல்லாத ஒரு விஷயத்தை எவன் புகுத்தினானோ அவனும் அவனது கொள்கையும் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ தப்லீக் ஜமாத்துடைய தலைவர்கள் சிராத்துல் முஸ்தகீம் போன்ற புத்தகங்கள் எல்லாம் இது இருக்குது, நீங்க எடுத்து பார்த்துக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொழுகையில் நினைப்பது கழுதையை நினைக்கிறது கெட்டதுன்னு எழுதி வச்சிருக்கிறான் ஷைத்தான்.
أعوذ بالله، أعوذ بالله.
கேட்டீங்களா? சிராத்துல் முஸ்தகீம் புத்தகத்துல இது இருக்குது, பார்சி புத்தகம், அப்புறம் உருதுல வந்தது, தமிழ்லையும் வந்துருச்சு. லத்தீஃபி பதிப்பகம் கீரனூர்லேருந்து இதை போட்டிருக்காங்க. இந்த கலீல் அஹ்மது கீரனூர் எழுதின புத்தகத்துல 136வது பக்கத்துல தமிழ்லேயே இந்த வாசகம் இருக்குது. பழைய அச்சுல 136, புது அச்சுல பக்கம் மாறும். தொழுகையில் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சர்ஃப ஹிம்மத் செய்வது, அதாவது முழு கவனத்தோடு நினைப்பது ஆடு மாடு மற்றும் கழுதையின் நினைப்பில் மூழ்குவதை விட கெட்டது அப்படின்னு தமிழ்ல எழுதியிருக்கிறானோ சைத்தானோ. நவுது பில்லாஹினா. இது போன்ற தீய கொள்கைகளை விட்டு அல்லாஹ் நம்மை காப்பானாக.
ஆமீன் ஆமீன்.
ஆமீன்.
ஆம், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லும் போது எப்படி சொல்லணும்னு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அறிவி ஜீவி சொல்றாங்க தெரியுமா? நீ சலாம் சொல்லும் போது அஹதர் ஃபி கல்விக்கு ஷஹ்ஸுல் கரீம், அத்தஹியாத்தில் ஓதும் போது ரசூலுல்லாஹ்வுடைய புனிதமான தோற்றத்தை உன்னுடைய கல்வில இருத்தி மரியாதையோடு சலாம் சொல்லுன்னு சொல்றாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியன், கவனத்தை அங்கே இங்கெல்லாம் வச்சு சிதற விடாம சலாம் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
அப்ப தொழுகையில நாம ஸலாம் சொன்னாலும் சரி, தொழுகைக்கு வெளியே ஸலாம் சொன்னாலும் சரி, ரசூலுல்லாஹ் அதை கேட்பாங்க, நமக்கு பதில் சொல்கிறார்கள். நம்முடைய அமலுக்கு தகுந்தவாறு அவங்களுடைய பதில் நமக்கு தெரியும். சாதாரண மனிதனா இருந்தால் அவங்க சொல்ற ஸலாம் பதில் நமக்கு தெரியாது. நாம வலிமார்கள் லிஸ்டில் இருந்தா தெரியும். அதுக்கு எத்தனையோ சான்றுகள்லாம் இருக்கு.
اللهم اجعلنا منهم.
ஏன் ரசூலுல்லாஹ் பதில் சொல்றாங்கன்னா குர்ஆன் ஆயத்து தான். ஒய்தா ஹய்யத்தும் தஹியத்தும் ஃபஹய்யு பிஅஹ்ஸன மின்ஹா. உங்களுக்கு ஒருவர் ஸலாம் சொன்னால் அதை விட சிறந்த பதில் சொல்லுங்கள், இல்லையே குறைந்தபட்சம் அவர் சொன்ன மாதிரி திருப்பி சொல்லுங்கள் தான். அப்ப இந்த ஆயத்து வந்ததே ரசூலுல்லாஹ்வுக்கு தான் வந்தது. அப்ப ரசூலுல்லாஹ் பதில் சொல்லாம இருப்பாங்களா? அப்ப இதுல இருந்து தெரிகிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்து நபி. பதில் சொல்லணும்னா முதல்ல அவங்க ஹயாத்தா இருக்கணும் இல்ல. ஹயாத்து மாத்திரம் அல்ல, அவங்க சாமி நாம சொல்ற சலாம கேட்கிறாங்க. அது மதீனாவில இருந்து சொன்னாலும் சரி, இந்தியாவில இருந்து சொன்னாலும் சரி, பாகிஸ்தான்ல இருந்து சொன்னாலும் சரி, உலகத்துல நீங்க எங்க இருந்து சொன்னாலும் சரி, பிளேட்ல பறந்தாலும் சரி, யூனுஸ் நபி மாதிரி கடலுக்கு அடியில இருந்து கொண்டு ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொன்னாலும் சரி, என்ன செய்யறாங்க? இந்த ஆயத்தின் அடிப்படையில ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, பதிலும் சொல்கிறார்கள், ஹயாத்தோடு இருக்கிறாங்க. இதெல்லாம ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க, அது வேறு விஷயம். உலகம் பூராவையும் பார்க்கிறாங்க. நாம் இப்போ ஓதுன திக்ரு சலாம் பைத்து ஓதுனது எல்லாத்தையும் ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க. அதுக்கு எத்தனை வயசு இறந்தா அமலக்கும் ரசூல் ஒரு மோமின் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஏ சைத்தானே பார்க்கிறாங்க. இன்னமும் எராக்கும் ஹுவ கபீலும் மின் ஹைத்து லா தரவுனஹும். சைத்தானும் சைத்தான் கூட்டத்தார்களும் நீங்க நல்லது செய்தாலும் சரி கெட்டது செய்தாலும் சரி உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் தாலா. சைத்தானுக்கே இப்படி உலகம் பூரா பார்க்கின்ற ஆற்றல் இருக்கும்போது அந்த சைத்தானை என்னும் நோயை தொலைத்து கட்ட வந்த மாமருந்து அருமருந்து எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய பவர் இருக்கும். அப்ப நாம ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்லும் போது அதை போடு சொல்லணும். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அந்த புனிதமான உயர் அந்தத்தை சிதைக்கின்ற தப்லீக் ஜமாத், தௌஹீத் ஜமாத், தௌஹீதுக்காரன் என்ன சொல்றான்? இன்னக மையத்தும் இன்னும் மையத்தும், ரசூலுல்லாஹ் என்னைக்கும் மூத்தா போயிட்டாங்க, அப்படி அவங்க மண்ணோடு மண்ணா போயிட்டாங்கன்னு எழுதி வச்சிருக்கிறானோ. தௌஹீதுங்கிற கிதாபுலாம் இருக்கு. ஆனா நபியுல்லாஹி ஹய்யுன் யுர்ஸகு, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க எல்லா நபிமார்களும் தத்தமது கபர்களை உயிரோடு இருக்கிறார்கள். இன்னல்லா ஹரம் அலல் அர்தி அன் தாக்குல் அஜிசாதல் அம்பியாய், நபிமார்களுடைய உடலங்களை இந்த பூமி சாப்பிடுவதை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எல்லா நபிமார்களும் உயிரோடு இருக்கும்போது எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதில் என்ன சந்தேகம் இருக்கிறது? ஆனா அந்த வஹாபிகள் சொல்றாங்க அவங்க என்னைக்கோ மூத்தா போயிட்டாங்க, மண்ணோடு மண்ணா போயிட்டாங்க, நவுதுபில்லா. அப்ப இப்படி தீய கொள்கைகளை பரத்துகின்ற இந்த தீய கூட்டத்தோடு நாம் சேரக்கூடாது. அதான் தௌஹீத் ஜமாத்து, வஹாபிகள், தப்லீக் ஜமாத்தெல்லாம் சேரக்கூடாதுங்கிறோம். இந்த தப்லீக் ஜமாத்தினுடைய இது போன்ற வழிகட்ட கொள்கை தெரியாமல் எத்தனை அப்பாவிகள் அதில் போய் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பாவம், அப்பாவிகளை பத்தி நாம ஒண்ணும் செய்ய முடியாது. விஷயம் தெரிஞ்சும் அதுல இருந்தா அவன் குற்றவாளி.
இப்போ தப்லீக் ஜமாத்துடைய இது போன்ற தீய கருத்துக்களை எழுதினாலும் சரி, எழுதின மௌத்தா போன பிறகு அவனுடைய கருத்துக்களை புத்தகமாக போட்டு அச்சிட்டாலும் சரி, எல்லாரும் குற்றவாளிகள் தான், எல்லாரும் காபிர்கள் தான். அப்ப ரசூலுல்லாவை எவன் மதிக்கிறானோ அவன் தான் முஸ்லீம். எவன் ரசூலுல்லாவுக்கு அவமரியாதை செய்கிறானோ அவன் காபிர். சுருக்கமான சட்டம் இதுதான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அளவு கடந்த நேசம் வைக்க இறைவன் தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
நாம ரசூலுல்லாவுக்கும் குலஃபாய் ராஷிதீன்களுக்கும் அவுலியாக்களுக்கும் சலாம் சொல்லி அரபியிலும் தமிழிலும் படித்த இந்த சலாங்களை அவர்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய புனிதமான பதில்கள் நமக்கு கிடைக்க தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
இந்த புனிதமான இல்லத்துல எந்த நோக்கத்திற்காக இந்த நாகூர் ஷெரீஃபில் ராத்தி மஜ்லிஸ், திக்ர் மஜ்லிஸ், பயான் மஜ்லிஸ் நடத்தப்பட்டதோ அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக.
ஆமீன்.
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.